சரணமையப்பா. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
தெய்வீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐயப்பனுடைய விரத முறைகளை பற்றி பார்த்தோம். பெண்களுக்கும் அதே போல்தான் விரத நியமங்கள் உண்டு. ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களும் பத்து வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளும் ayyappan கோவிலுக்கு போகலாம் என்று உச்சநீதிமன்றம் வரையறுத்துள்ளது. பொதுவாக மாதவிலக்கு நின்ற பெண்கள் போகலாம் என்றாலும் ஐம்பது வயது என்பது நிர்ணயம் செய்யப்பட்ட வயது. அந்த பெண்கள் ayyappan கோவிலுக்கு விரதம் இருந்து செல்லலாம் என்பது நியதி. பொதுவாக ayyappan கோவிலுக்கு செல்வதற்கு மன தூய்மை மிக மிக முக்கியம். அதேபோல் இல்லத்து தூய்மையும் மிக முக்கியம். அதற்கு என்ற சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அந்த கட்டுப்பாடுகளை பின்பற்றி எந்நேரமும் இறைவன் நாமத்தையே ஜபித்து கொண்டிருந்தால் ஐயனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் என்பது நிச்சயம். நாம் என்ன நினைத்து கொண்டு போகிறோமோ அது நமக்குள்ளேயே இருக்கிறது என்பதுதான் தத்துவமசி என்பதனுடைய பொருள். விவேகானந்தரே கூறியிருக்கிறார், நீ என்னவாக நினைக்கிறியோ அது உனக்குள்ளேயே இருக்கிறது. நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே ஆவோம் என்கிறார். ஏனென்றால் நமது உள்ளுக்குள் இருப்பது இறைவன். நாம் நல்லதையே நினைத்தால் நல்லது நடக்கும், தீமையை நினைத்தால் அது நமக்கு தீமையைத்தான் கொண்டு வரும். எனவேதான் நல்லதையே நினையுங்கள் என்று கூறுகிறார்கள். அதைத்தான் அந்த படிகளில் பதினெட்டு படிகளின் மேல் அது எழுதியிருக்கிறது. ஐயப்பனுடைய சிலை நவபாஷணங்களால் ஆனது என்று சொல்கிறார்கள். அதன் பின் அது மரகத கல்லால் செய்யப்பட்டது.
என்று கூறுகிறார்கள். எனவே ஐயப்பனுக்கு செய்யப்பட்ட நெய் அபிஷேகத்தை பிரசாதமாக வாங்கி கொண்டு வந்து சாப்பிட்டால் பல நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நோய்கள் தீர்ந்தும் இருக்கிறது. அதற்கான ஒரு கதையை நான் அடுத்த சொல்கிறேன். ஒரு வருஷம் ஆனாலும் அது கெடுவதில்லை என்பது அதனுடைய சிறப்பு. ஐயப்பனுடைய நெய் அபிஷேகத்தில் செய்யப்படும் நெய்யை தனிப்பட்ட முறையில் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைத்து கொடூரமான நோய் பாதிக்கப்பட்டவர்களை கூட அதன் மூலம் சரி செய்யலாம் என்பது அனுபவ கூற்று. ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வந்த பல பக்தர்கள் தங்களுடைய அனுபவங்களில் மிக முக்கியமாக குறிப்பிடுவது ஐயப்பனுடைய நெய் நோய்களை தீர்க்கும் என்று கூறுவதுதான். பதினெட்டு படிகள் ஏறும்போது அதில் நாம் என்ன வேண்டிக் கொண்டு செல்கிறோமோ அது நிச்சயம் நடக்கும். ஆனால் இதில் ஒரு சிறப்பம்சம், நமக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதுதான் நம் மனதில் தோன்றும். அது ஐயனுடைய திருவிளையாடல். உனக்கு இதுதான் கிடைக்க வேண்டும் என்பதை ஐயன் ஏற்படுத்தி வைத்திருப்பான். உனக்கு இது கிடைக்க வேண்டும் என்பது நியதி, அது உனக்கு கிடைக்கும். எனவே பதினெட்டு படிகளில் ஏறும்போது நமக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அந்த வேண்டுதலே நம் மனதிற்குள் தோன்றும். இதுதான் அந்த பதினெட்டு படிகளினுடைய சிறப்பு. எனவே பதினெட்டு படிகள் என்பது நம்மை வாழ்வில் முன்னேற்றும் ஒரு இடம், வாழ்வில் முக்தி அளிக்கும் இடம். ஐயப்பனை தரிசிக்க போகும்போது பந்தள மன்னன் கொண்டு போன பாயசம், அரவணை பாயசம் என்று இன்றும் பிரசாதமாக அங்கு அளிக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் பந்தளத்து மன்னர் பரம்பரையை சேர்ந்தவர்களே திருவாபரண பெட்டியை கொண்டு செல்வார்கள். மகிஷியை அழித்த இடம் எரிமேலி. அங்கு கன்னி ஐயப்பன்கள் பேட்டை துள்ளல் என்று ஒரு தாளம் போட்டு ஆடுவார்கள். அது அங்கு ரொம்ப மிகவும் விசேஷம். உடம்பில் பல வர்ண பொடிகளை பூசிக்கொண்டு அவர்கள் ஆடும்போது அது மிக அற்புதமாக இருக்கும். எரிமேலியில் மகர விளக்குக்கு முன் எரிமேலியில் அம்பலப்புழா ஆலங்காடு சேர்ந்த பக்தர்கள் ஆடும் பேட்டை துள்ளல் மிக அற்புதமாக இருக்கும். சில ayyappa பக்தர்கள் பேட்டை துள்ளலின் போது எப்படி ஆட வேண்டும் என்பது முதலிலிருந்தே பிராக்டிஸ் செய்து கொண்டு போவார்கள். அவ்வளோ ஒரு ஆர்வமாக உற்சாகத்துடன் அந்த ஜெண்டை மேலே முழங்க அவர்கள் ஆடும்போது அமைதியாக நிற்பவர்களுக்கே ஆட வேண்டும் என்ற உற்சாகம் பிறந்துவிடும். மகிஷி இறந்தபோது தேவர்கள் அப்படி கொண்டாடினார்களாம். அந்த ஆட்டம் அங்கு பேட்டை துள்ளல் என்று ayyappan கோவிலில் மிகவும் விசேஷம். மகர ஜோதி என்று கூறுகிறார்கள். அது எப்படி? பல வருடங்களாக வந்து கொண்டிருக்கும் ஒரு சந்தேகம். காந்தமலைக்கு மேல் ayyappan திருவாபரண பெட்டி வந்து ஐயப்பனுக்கு அலங்காரம் பண்ணி தீபாரதனை செய்யும் போது அந்த மகர ஜோதி இரண்டு மலைகளுக்கு இடையில் தோன்றும். அதை பற்றி பல அறிவியல் உண்மைகள், பல ஆராய்ச்சிகள் நடைபெற்றாலும் இன்று வரை அது எப்படி அங்கு உண்டாகிறது, யார் அதை செய்கிறார்கள் என்று எதுவும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அது இறைவனின் அற்புதம். அதேபோல் மகர ஜோதி நடக்கும்போது ayyappan தன் இரு கண்களையும் திறந்து மூடுகிறார் என்றும் கூறுவார்கள். அதுவும் இன்று வரை நிரூபிக்கப்படவில்லை என்றாலும் அது உண்மை நடக்கிறது. மகர ஜோதி என்று ஜோதி வடிவில் தன்னுடைய குருவுக்கு காட்சியளிக்கிறான் ayyappan. அதேபோல் தன் தந்தையான பந்தள மன்னனுக்கு தந்த வாக்குறுதிப்படி தன்னுடைய பட்டாபிஷேகத்திற்கு என்று செய்யப்பட்ட ஆடைகள் ஆபரணங்களை அணிந்து காட்சி தருகிறான் ayyappan. ayyappan மற்றவர்களின் மனதை மகிழ்விக்க வந்தவன், வாழ்க்கையில் நலங்களை கொடுக்க வந்தவன். அவனை நம்பினோர் கெடுவதில்லை என்பதை அவன் நிரூபிப்பவன். அப்படிப்பட்ட ஐயப்பனை வணங்கி அவனருளால் வாழ்வில் சகல நலன்களும் பெற்ற சில பக்தர்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம்.